வணக்கம். தீதும் நன்றும் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. தீதும் நன்றும். தீதும் நன்றும் வாழ்வின் இரு பக்கங்கள். தீயது நடந்தால் உள்ளம் தவிப்பு, நல்லது நடந்தால் மனமோ மகிழ்வு. தீதும் நன்றும் வாழ்வின் இரு பக்கங்கள். தீயது நடந்தால் உள்ளம் தவிப்பு, நல்லது நடந்தால் மனமோ மகிழ்வு. நல்லதிற்கும் தீயதற்கும் நாமே பொறுப்பு, ஒன்றை விட்டு ஒன்று இல்லையே. தீதும் நன்றும் வாழ்க்கையின் இயலே. நல்லதிற்கும் தீயதுக்கும் நாமே பொறுப்பு, ஒன்றை விட்டு ஒன்று இல்லையே. தீதும் நன்றும் வாழ்க்கையின் இயலே. நல்லதை விதைத்து நலமுடன் காத்து வல்லவராக வாழ்வினை நகர்த்தி. நல்லதை விதைத்து நலமுடன் காத்து வல்லவராக வாழ்வினை நகர்த்தி. தீமையை களைந்தால் தேரோட்டமாகுமே வாழ்வு. தீமையை களைந்தால் தேரோட்டமாகுமே வாழ்வு. நீரோட்டமாக வாழ்வு அமைய தீயதை தவிர்த்து நல்லதை செய்வோம். நீரோட்டமாக வாழ்வு அமைய தீயதை தவிர்த்து நல்லதை செய்வோம். எண்ணங்கள் வாழ்வினை செப்பனிட, செயல்கள் சமூகத்தை மேம்படுத்த விழிப்புணர்வாகுமே வாழ்வு. எண்ணங்கள் வாழ்வினை செப்பனிட, செயல்கள் சமூகத்தை மேம்படுத்த விழிப்புணர்வாகுமே வாழ்வு. தீமையை வெல்ல நன்மையே ஆயுதம், நன்றியோடு வாழ்வினை வாழ தீயதை தவிர்ப்போம், நல்லதை செய்வோம். தீமையை வெல்ல நன்மையே ஆயுதம், நன்றியோடு வாழ்வினை வாழ தீயதை தவிர்ப்போம், நல்லதை செய்வோம். தீதும் நன்றும் அவரவர் வினைப்பயனே. தீதும் நன்றும் அவரவர் வினைப்பயனே, அவரவர் வினைப்பயனே. நன்றி, வணக்கம்.